Friends, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pretty Care சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க.
Hi friends, welcome to Pretty Care. இன்றைக்கி நம்ம சேனலில் பால் கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை யூஸ் பண்ணி எவ்வளோ டேஸ்டியாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நான் ஒரு பவுலில் ஒன்றரை கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. லைட்டாக இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் ஒரு கிளாஸில் வந்து நான் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம தொட்டோன்னா நம்ம கையில் அந்த சூடு பொறுக்கிற அளவு இருக்கணும். இப்போ இந்த வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்தளவு இருக்கணும். நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஃபிங்கரை வச்சு டச் பண்ணோன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் ஆகணும். ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம நமக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம வந்து இதை உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து பால் ஷேப்பில் கொஞ்சம் பண்ணுறேன். அப்புறம் நீளமாக சில ஷேப் இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ நமக்கு என்னென்ன டிசைன்ஸ் தேவையோ நம்ம என்ன வேணால் இதில் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பால் மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணுறேன். இது ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம நீளமாக செஞ்சுட்டு அந்த ரெண்டோட எட்ஜையும் இப்படி கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரிங்கு மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் கொஞ்சம் பண்ணிக்கிறேன். ஸோ இது நம்மளுடைய விருப்பம் தான். நமக்கு என்ன மாதிரிலாம் தோணுதோ அந்த மாதிரி நம்ம மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். நான் நாலு டைப் ஆஃப் டிசைன்ஸில் வந்து மாவை உருட்டி வச்சுருக்கிறேன். அடுத்த ஸ்டெப் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு கலந்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கலவையை வந்து நம்ம வந்து பால் கொழுக்கட்டைக்கு அந்த பால் ரெடி பண்ணும்போது இதை ஊற்றணும். அப்போ அந்த பால் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக இந்த ஸ்டெப்பு பண்ணுறோம். ஸோ இப்போதைக்கு மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து மூணு கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஒன்றரை கப்பு நம்ம வந்து மாவு எடுத்துருக்குறோம், அதனால் மூணு கிளாஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த தண்ணியை கூட்டுறது குறைக்கிறது பார்த்துக்கோங்க. ஸோ இதில் லைட்டாக மட்டும் சால்ட் ஆட் பண்ணுறேன். இது full and full sweet recipe. கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் அது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதிகமாக சால்ட் போட்டுறாதீங்க. இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த அரிசி மாவை உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் இதை இப்படியே விட்டுறலாம், நல்லா கொதிச்சு வரட்டும்.
பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சுருந்த அந்த பால்ஸ் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணாட்டியும் உடனே வந்து கரண்டியை வச்சு ரொம்ப கிண்ட வேணாம். லைட்டாக அதை சரிசமமாக்கி விட்டுட்டு விட்டுருங்க. நல்லா தண்ணி கொதித்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ kozhukkattai நல்லா வெந்து வரணும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ லைட்டாக கிண்டி மட்டும் விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ஸோ kozhukkattai நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் ஒரு கப் அளவு வெல்லம் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒன்றரை கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் வெல்லம் ரொம்பவே போதுமானது. இல்லை உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் பிடிக்கும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஸோ வெல்லம் ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ அப்பப்போ கலந்து விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நான் ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து சுகரோட நிறைய ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதில் இருந்து சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக தேங்காய் துருவல். ஸோ தேங்காய் வந்து மிக்சியில் அடிக்காதீங்க, டைரெக்டாக திருவி போட்டால் தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் துருவல் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணுறேன். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அப்படியே ஸ்டவ்வை கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. இதில் நம்ம கீயோ எண்ணெயோ எதுவுமே ஆட் பண்ணலை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டியான ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்குக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம Pretty Care subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Divya Rajendran. Thank you.